அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மலர்களை உன்மேல் இறைப்போம் மாதங்கமூர்த்தியே, உன் மகிமையினால் எமக்கு கிடைத்திடும் கீர்த்தியே. மலர்களை உன்மேல் இறைப்போம் மாதங்கமூர்த்தியே, உன் மகிமையினால் எமக்கு கிடைத்திடும் கீர்த்தியே. நிலவை போலே தருவாய் குளிர்ச்சி, நீங்கும் உன்னால் எங்கள் தளர்ச்சி. நிலவை போலே தருவாய் குளிர்ச்சி, நீங்கும் உன்னால் எங்கள் தளர்ச்சி. மலர்களை உன்மேல் இறைப்போம் மாதங்கமூர்த்தியே, உன் மகிமையினால் எமக்கு கிடைத்திடும் கீர்த்தியே. உலகம் பெற்றோர்தான் எனச் சுற்றி வந்து உத்தமனே நீ அடைந்தாய் வெற்றி. உலகம் பெற்றோர்தான் எனச் சுற்றி வந்து உத்தமனே நீ அடைந்தாய் வெற்றி. திலகத்தை எங்களது நெற்றி, திலகத்தை எங்களது நெற்றி தனில் தீட்டு முன்னால் திகழ்வோம் மதிமுற்றி, தீட்டு முன்னால் திகழ்வோம் மதிமுற்றி. மலர்களை உன்மேல் இறைப்போம் மாதங்கமூர்த்தியே, உன் மகிமையினால் எமக்கு கிடைத்திடும் கீர்த்தியே. கலகம் செய்வோரை சிறைக்குள்ளடை கணபதியே எமக்கு கொடுப்பாய் கொடை. கலகம் செய்வோரை சிறைக்குள்ளடை கணபதியே எமக்கு கொடுப்பாய் கொடை. விலகும் உன் பேரை சொன்னால் தடை, விலகும் உன் பேரை சொன்னால் தடை, நாயகனே நீயும் கருணை மடை. விலகும் உன் பேரை சொன்னால் தடை, நாயகனே நீயும் கருணை மடை. நாயகனே நீயும் கருணை மடை. மலர்களை உன்மேல் இறைப்போம் மாதங்கமூர்த்தியே, உன் மகிமையினால் எமக்கு கிடைத்திடும் கீர்த்தியே. நிலவை போலே தருவாய் குளிர்ச்சி, நீங்கும் உன்னால் எங்கள் தளர்ச்சி. மலர்களை உன்மேல் இறைப்போம் மாதங்கமூர்த்தியே, உன் மகிமையினால் எமக்கு கிடைத்திடும் கீர்த்தியே. நன்றி, வணக்கம்.